ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து பதினான்காவது சாப்டர் நிஷ்காமிய கர்மா. வாங்க கேட்கலாம். நிஷ்காமிய கர்மா. மகாபாரத கதையில் பரீட்சித்து மகாராஜா பற்றிய செய்தி ஒன்று கூறப்படுகிறது. அந்த பரீட்சித்து என்பவர் பிறக்கும்போது உயிரும் உணர்வும் அற்ற சதை பிண்டமாக மட்டுமே இருந்தார். நித்திய பிரம்மச்சாரி ஒருவருடைய கை பட்டால்தான் அவர் உயிரும் உணர்வும் பெற்ற சராசரி குழந்தையாக முடியும் என்று கூறப்பட்டது. பிரம்மச்சரியம் காத்த எத்தனையோ தவசீலர்கள் கைகளால் அந்த குழந்தை உடலை தொட செய்தார்கள். ஆனால் குழந்தைக்கு உயிர் வரவில்லை. கடைசியில் நான் நித்திய பிரம்மச்சாரி என்பது உண்மையானால் இக்குழந்தை உயிர் பெறட்டும் என கிருஷ்ணர் அந்த குழந்தையை எடுத்தார். அந்த குழந்தைக்கு உயிரும் உணர்வும் ஏற்பட்டுவிட்டது. எல்லோருக்கும் ஆச்சரியம். கிருஷ்ணரை எப்போதும் பெண்களுடன் இணைத்தே பேசுவார்கள். அவர் எப்படி நித்திய பிரம்மச்சாரியாக இருக்க முடியும்? இறை தத்துவம் பற்றிய பாடல்களுள் பின்வரும் கருத்துள்ள பாடல் ஒன்றை கூறுவார்கள். இறைவனும் இறைவியும் இணைந்து உலக உயிர்களையெல்லாம் உருவாக்கினார்கள். ஆனால் இறைவன் பிரம்மச்சாரியாகவே இருந்து வருகிறார். இறைவி கன்னியாகவே இருந்து வருகிறார். இப்படிப்பட்ட பல விதமான கதைகள் ஆன்மீக உலகில் உண்டு. அதன் சாரம் என்ன? நாம் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு உரிமையாளர் ஆகாத ஒரு தன்மை ஆன்மீகத்தில் பேசப்படுகிறது. கிராமத்து பெண்கள் சிலர் ஆற்றை கடந்து சென்று ஆற்றுக்கு அந்த பக்கமுள்ள ஊர்களில் பால், தயிர் போன்றவற்றை விற்பது வழக்கம். அவர்கள் தங்கள் வியாபாரத்தை முடித்துவிட்டு ஒரு நாள் திரும்பும் போது ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்தது. ஆற்றை கடக்க வழி தெரியாமல் திகைத்து கொண்டிருந்தார்கள். ஆற்றங்கரையில் அமர்ந்திருந்த முனிவர் ஒருவரின் உதவியை நாடினார்கள். தனது பசி நீங்க உணவு ஏதாவது கொடுத்தால் உதவி செய்வதாக அவரும் கூறினார். அவர்களிடமிருந்த மீதமான தயிர், பால், வெண்ணெய் எல்லாவற்றையும் அவர்கள் தாராளமாக கொடுக்க அவரும் உண்டு பசி நீங்கினார். பிறகு அவர் ஆற்றின் அருகில் சென்று ஆற்றினை வணங்கி, அனைவருக்கும் அருள் புரியும் அழகிய ஆறே, நான் இன்று முழுவதும் உபவாசம் இருந்தது உண்மையானால் இந்த பெண்களுக்கு வழி விடுவாயாக என்று பிரார்த்தனை செய்தார். அவர் உபவாசம் இருந்ததாக கூறியது பச்சை பொய். அவர்கள் கண் முன்புதான் அவர் எல்லாவற்றையும் உண்டு முடித்தார். ஆனால் அவருடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட ஆறு அப்பெண்களுக்கு வழிவிட்டது. இந்த வேடிக்கையை அந்த முனிவருடைய சீடன் ஒருவனும் பார்த்து வியந்தான். அவன் பிறகு தன்னுடைய குருநாதரிடம் அது பற்றி கேட்டான். இதுதான் நிஷ்காமிய கர்மா என்று குரு அவனுக்கு பதில் சொன்னார். பற்று இல்லாமல் எப்படி நாம் கர்மங்களை செய்ய முடியும் என்பது எனக்கு புரியவில்லையே குருநாதா என்று சீடன் விளக்கம் கேட்டான். அது சம்பந்தமான விளக்கத்தை பெற குரு அந்த சீடனை ஜனக மகாராஜாவிடம் அனுப்பி வைத்தார். இதுதான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய ஆகாமிய கர்மா புத்தகத்திலிருந்து பதினான்காவது சாப்டர் நிஷ்காமிய கர்மா இதோடு நிறைவடைகிறது. அடுத்து பதினைந்தாவது சாப்டர் ஜனகரும் சீடரும். இதை அடுத்த வீடியோவில் கேட்போம். நான் இந்த புத்தகத்தை வாசித்து காட்டியது உங்களுக்கு ஏதேனும் குழப்பங்கள் இருந்தால், சரியாக அர்த்தங்கள் புரியாமல் இருந்தால் இந்த புத்தகத்தை ஒரு முறை வாங்கி படித்து இதில் உள்ள விஷயங்களை தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த சாப்டரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.